ஒரு மாசியான ஒரு படமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அண்ட் not just that, ஸ்டன்ஸ்க்குன்னு ஒரு பக்கம் முக்கியத்துவம் இருக்கு, எமோஷனல் வேல்யூ அண்ட் ஸ்டோரிக்கான ஒரு கனெக்டும் ரொம்ப நல்லாவே கொடுத்திருந்தாங்க முதல் படத்துலயே. And almost like 250 plus films across Indian cinema with super stars of the கண்ட்ரிக்குள்ள
ஏன்டா என்ன மாதிரி Tamil ஏன்டா?
அது பேர் வந்து
நம்மளுக்கு அடுத்ததான் வந்து இன்னொரு ஒரு கால் எடுத்து வச்சிருக்காரு நம்ம Anal Arasu master as a director. So captain of the ship Anal Arasu master அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
6 my 650.
என்னடா
நீங்களும் அது மாதிரி தான் வைக்கிறீங்களா?
நான் அப்படி தான்டா வச்சுருக்கேன் பல வருஷம். எவ்வளோ நாள் புது சேனலாக என்னது?
பேசலாம்.
எங்கள் தமிழ் பயங்கரமாக இருக்கும்.
நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது.
ம்.
31 வருஷம் ஜர்னிக்கு அப்புறம் ஒரு டைரக்டராக நான் பரிமாணம் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஆசை வந்தது.
அது தமிழ்னா
அதை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு முதுகெலும்பாக, சப்போர்ட்டாக, உறுதுணையாக, ஃபேமிலியும் பேரலாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, ஐ மீன் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த எனது ஒய்ஃப் ராஜலக்ஷ்மி, அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி, ஃபஸ்ட்டு நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
எந்த சேனலுக்கு
தென்
ரெட்டுக்கு ஒயிட் போட்டால் தானே தெரியும் நல்லா.
சூர்யா பற்றி நான் லாஸ்ட்டில் வரேன்.
அது நிறைய போட்டிருக்காங்க.
Come back again.
போடுவோம், அவனை மட்டும் தான் போடுவாங்க.
Technicians, first of all Velraj sir, எல்லாருக்கும் தெரியும். அவரோட படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம். அவரோட ஹார்ட் ஒர்க், அவரோட ஃப்ரேமிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜென்ரலாகவே பிடிக்கும்.
நீங்கள் டிசைன் போடுங்க, பிங்க் கலரில்
பட் இந்த கதைக்கு வந்து, இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் இருந்த ஒரு டிஓபி தான் வேணுன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது.
அது பிரச்சனை ஓடிச்சு.
தென் நான் அப்ரோச் பண்ணும்போது இந்த படத்துக்கு நோ சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி இந்த படத்தில் இன்னொரு பில்லராக, எனக்கு இன்னும் பிரதராக என் ஷோல்டர் கூட நின்று என்னை வந்து வழி நடத்தி இந்த படத்தை முடிச்சு கொடுத்தது வேல்ராஜ் சாருக்கு நன்றி. அண்டு சாம்சியஸோட படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னோட ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி அண்ட் விக்ரம் வேதா, விஜய் சேதுபதி நடிச்சது. ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகத்தை கொடுத்து, அவரோட மியூசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு. அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கலி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு. ஸோ சாம் மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம் நாங்கள் அவர் அப்ரோச் பண்ணோம். அண்ட் அவரும் நோ சொல்லாமல் இந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. And he gave his best அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படத்துக்கு எப்படி வேல்ராஜ் ஒரு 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 பில்லர் மாதிரி இருக்காரோ, சாம்சியஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர். ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல, வேல்ராஜ் சார் வர முடியல, அவங்களுக்கு என்னோட நன்றிகள். அண்ட் எடிட்டர் பிரவீன் கேஎல், அவரோட ஒர்க்லாம் நல்லா நல்லா இருந்தது.
ப்ரோ ஏன் அது
உன் பேர்
சேம் டைம் லாஸ்ட் மினிட்ல எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய
என் பேர் தான்
என் பேர்
நேரத்தில் அவரோட பிஸி இருந்தனால எனக்கு ரூபனோட சப்போர்ட் பண்ணார் எடிட்டர் ரூபன், அவருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன்.
என் பேர்
And Madan art director. So இது ஒரு டீமாக நாங்கள் வந்து இது ஒரு புது பையனை வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு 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 எப்படி சொல்ற, ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதில் நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணது.
ம் சொல்லு.
தென் ஆக்டர்ஸ் வரலட்சுமி சரத்குமார் ஆகட்டும், சம்பத் சார் ஆகட்டும், and Harish Uthaman, Devadarshini ma'am, and Muna Ramesh sir, இவர் முத்துக்குமார் சார், முருகதாஸ் சார், எல்லாருமே நம்ம Thileepan and Vicky and almost.
கனெக்ட் பண்ணி
And ஒரு பையன் வந்து பேசிட்டு போனான், ரோஹித் ஒரு பையன். அவர் வந்து MMA Asian gold medalist, is a champion, real champion. So இந்த ரியல் சாம்பியன் மட்டும் இல்லை, இங்கே பார்க்கல ஒரு 28 பசங்க இருக்காங்க அந்த படத்தில். இங்கே நிறைய பேசு பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்குது. காரணம், இந்த படம் சூர்யாக்காண்டி மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை. நானும் லான்ச் தான், ரோஹித் மாதிரி இன்னொரு 28 பசங்க லான்ச் ஆகியிருக்காங்க. சூர்யா மேலே வைக்க போகிற ஒரு சிலர் ஒரு whatever that அந்த ஒரு அவன் மேலே ஒரு குறிக்கோள் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகளா இல்லை ஏதோ ஒன்று அந்த பண்ணுறாங்களே, அந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று ஒரு ஹம்பிளாக ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். நீங்கள் சூர்யாவோட லைஃப்பில் மட்டும் இல்லையா, இந்த 28 பசங்க ஈவன் என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருந்து ஒரு 32 வருஷம் படம் பண்ணி 32 வருஷமாக ஃபைட் மாஸ்டர் ஃபைட்டராக இருந்து ஃபைட் மாஸ்டராக இருந்து கம்மி கம்மியாக ஒரு 100க்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்பை தொட்டு வந்தவன் நான். என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுக்க வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோட லைஃப்பும் அடங்கி இருக்குன்றதை கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பண்ணாங்கன்னா it will be good. அன்றைக்கி ஒரு நாள் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது ஒரு வார்த்தை அழகாக சொன்னார். விஜய் சேதுபதி சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையிலேருந்து வந்தார். அவர் ஜெயிச்சோன்னு அவரை பார்த்து ஒரு 100 பேர் வந்தாங்க, இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னைக்கு எங்கே சொல்லி நான் இன்னைக்கு இப்போ எங்கே என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, 32 வருஷமாக வந்து இறைவன் அருளால் இந்த வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு
விஜயகாந்த் தான் வந்து ஜெயிச்சாரு. படம் பாரு. விஜய், விஜயகாந்த், விஜய், விஜயகாந்த், விஜய்,
இன்றைக்கி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன். இந்த துறையிலேருந்து நான் முன்னுக்கு வந்திருக்கேன்.
விஜயகாந்த், விஜய்
இந்த படம் வெற்றி வந்து இது என்ன மட்டும் சாராது, உழைச்ச எல்லாருக்கும் சாரும்.
மெஜர்லேருந்து வந்து ஜெயிச்சாரு. அவரை பார்த்தா நிறைய பேர் வந்தாங்க. ஓப்பன் பண்ணுங்க.
இன்றைக்கி இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு 50 பேர் 100 பேர் வருவாங்க, டெக்னீஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நாங்களும் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு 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 பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். So humble request from myself and my producer side, எங்கள் டீம் சைட், ப்ளீஸ் இது ஒரு சூர்யா படமாக பார்க்காதீங்க. 28 பசங்களோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. ஸோ இதை வந்து உங்களோட சைட்லேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஷோல்டர்ஸும் வந்து பசங்க முன்னுக்கு வருவாங்க, நாங்கள் முன்னுக்கு வருவோம், எங்களால் இன்னொரு சந்ததி முன்னுக்கு வரும்.
சரி, எனக்கு பீஸ் இருந்துச்சா? சரி, எனக்கு பீஸ் இருந்துச்சா?
ஸோ இதை நான் ரிக்வஸ்டாகவே கேட்டுக்கிறேன். Then again Last but not least, நீங்கள் எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது, சினிமாவே கிடையாது. பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்கறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்குது. ஸோ நாங்கள் எல்லாருமே உங்களோட கைடன்ஸ் படி தான் நாங்கள் வரோம். நாங்கள் உழைக்கிறது மட்டும் தான் எங்கள் வேலை. உழைச்ச ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை. அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலையும் கொண்டு சேர்க்கறதுல உங்களை தவிர இங்கே யாருமே கிடையாது. ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடைச்சி இந்த படம் இந்த அளவுக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன். And that's it. Thank you so much. Thank you everyone. Extremely sorry, extremely sorry. Suriya பற்றி லாஸ்ட்டாக வராங்க. சாரி சூர்யா, மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க. Thanks, என் ஒய்ஃப் ரிமைண்ட் பண்ணாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கதை சூர்யா கண்டி பண்ணது இல்லை. ஆனால் சூர்யா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக எங்களுக்கு இருந்தாப்புல. அவனோட டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் வந்து கண்ணால் கூட இருந்து 1.5 வருஷம் பிஃபோர் ஷூட் நான் அவனை ட்ரெயின் பண்ணி பார்த்துருக்கேன். அவனோட ஹார்ட் ஒர்க் is remarkable. அது என்னால் அடித்து சொல்ல முடியும். ஒரு ஃபைட்டராக, ஒரு ஃபைட் மாஸ்டராக இந்த அளவுக்கு ஒரு கடினமான உழைப்பு பண்ணது இந்த வயசில் ஒரு சின்ன பையனாக பண்ணாப்புல. எஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யார் கிடைச்சாலும் பண்ணியிருப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் நான் சூஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு உள்ளே வந்ததுனால அவன் பண்ண ஹார்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அண்ட் அதுக்குண்டான ரிசல்ட்டை இன்றைக்கி எல்லாருமே படத்தில் பார்க்குறோம். And definitely Suriya, you have a bright future, very good future. யாரை பற்றி யோசிக்கல, மனசுக்கு தோணதை பண்ணு. பட் தப்புன்னு தெரிஞ்சால் இம்மிடியட்டாக பண்ணி கேட்டுரு, அவ்வளோதான். ஓகே, எல்லாரும் கற்றுக் கொடுக்க எல்லாருமே இருக்காங்க. எனக்கு நானும் நிறைய தப்பு பண்ணியிருப்பேன், எனக்கு தெரியாது. என் வயசில் எனக்கு யாரும் சொல்லி யாரும் இல்லை. பட் உனக்கு சொல்கிற யார் சொன்னாலும், even though it can be troll, அதை வந்து அவங்க வந்து பிரதரை பாரு, இல்லை ஃபாதர் ஃபிகரை பாரு, இல்லை அம்மாவை பாரு, அவங்கள்ட்ட இமீடியட்டாக சாரி சொல்லு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. And is a very good learner. கண்டிப்பாக இவனும் வருவான், எல்லாத்தையும் கடந்து முன்னுக்கு வருவான். இவனுக்கு உங்கள் எல்லாரோட ஆதரவும் சப்போர்ட்டும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தேவை. Please support him. Thank you so much. Thank you.
Thank you master. இப்போ ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
கிருஷ்ணா சொல்லியா?
ஏய் போடா, அவங்களே வேணான்னு பார்க்குறாங்க. பாவம்டா. இது எப்போ வைக்கிறாங்க தெரியுமாடா?
அடுத்த வாரம் வரும்.
அடுத்த வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் புஷ் பண்ணுறதுக்கு இல்லை ஏதாவது ஓடிடியில் சேல் பண்ணுறதுக்கு.
இந்த வாரம் ஃபுல்லாக ஏன்டா என்ன
ஃபோட்டோகிராஃபர்ஸ் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க.
இன்னும் சம்பாதிக்கவே இல்லை அவன். 5000 ரூபாய்.
அதான் பார்க்குறான்.
ஒரு ஸ்டிக்கு வாங்கினேன், அதை திருப்பி கொடுக்கணும்.
ஃபோட்டோகிராஃபர்ஸ் எடுத்தாச்சா?